ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுது விட்டு தம்முடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீன் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஜுவைரியா அவர்கள் முஸல்லால உட்கார்ந்து இருக்கிறாங்க, தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பெருமானார் வந்தாங்க, போயிட்டாங்க. சரி, உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, போயிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை பொழுது விடிந்து ரொம்ப நேரம் ஆகி துஹாலாம் தொழுது விட்டு ஒரு பால் தொழுகையெல்லாம் தொழுதுட்டு வர்றாங்க. வந்து பார்த்தா ஜுவைரியா அப்படியே தான் உட்காந்துருக்கிறாங்க முசல்லால. கேட்குறாங்க, என்ன இப்படியே தான் உட்காந்துருக்கேன்னு கேட்டாங்க. ஆமாம், இப்படியே தான் உட்காந்துருக்கிறேன், இவ்வளோ நேரமாக தஸ்பீ தான் ஓதிட்டு இருக்கிறேன். இப்போ சொன்னாங்க, நான் உன்னை வந்து சந்திச்சுட்டு போன பிறகு ஒரு நாலு வார்த்தைகள் அதை நான் மூணு தடவை சொன்னேன். உன்னை பார்த்துட்டு நான் போன பிறகு ஒரு நாலு வார்த்தைகள், நாலு கலிமாக்கள் நான் எத்தனை தடவை சொன்னேன்? மூணு தடவை சொன்னேன். நான் சொன்ன அந்த நாலு கலிமாக்கள் மூணு தடவை சொன்னேன் இல்லையா, அதனுடைய நன்மை நீ இப்ப செஞ்சிட்டு இருக்கிற அமல் இன்னைக்கு பூரா செஞ்சா கூட அதுக்கு ஈடாகாதுன்னு சொன்னான். நீ இன்னைக்கு பூரா செஞ்சா கூட நான் சொன்ன நாலு வார்த்தைகள் மூணு தடவை சொன்னேன், அதுக்கு ஈடாகாதுன்னு சொன்னான். அந்த நாலு வார்த்தைகள் என்ன? மூணு தடவை டெய்லி சொல்லலாம் எல்லாருமே. Subhan-Allahi wa bihamdi adada khalqi wa rida nafsi wa zinata arshi wa midada kalimati. இல்ல ஜும்மா தொழுதுட்டு கூட ஒரு மூணு தடவை சொல்லுங்க, அவ்வளவுதான். Subhan-Allahi wa bihamdihi adada khalqihi என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நான் போற்றி புகழ்கிறேன், துதிக்கிறேன் அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு. ரப்புடைய படைப்பின் எண்ணிக்கை நமக்கு தெரியுமா? Subhan-Allahi wa bihamdihi adada khalqi wa rida nafsi, அவன் எவ்வளவு பொருந்திக் கொள்வானோ அவ்வளவு அவனை துதிக்கிறேன். வ ரிதா நஃப்ஸி வ ஜீனத அர்ஷி, ரப்புடைய அர்ஷனுடைய எடை அளவுக்கு அவனை புகழ்கிறேன். அர்ஷுடைய எடை என்ன நமக்கு தெரியாது இல்லையா? வ ஜீனத அர்ஷி வ மிதாத கலிமாத்தி, அல்லாஹ்வுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ்வை புகழ்கிறேன். இதை நான் மூணு தடவை சொன்னேன். இந்த அமல் இருக்கு இல்லையா, இன்னைக்கு பூரணி அமல் செய்தால் கூட இதனுடைய நன்மையை நீ அடைய முடியாதுன்னு சொன்னான். பாருங்க, எவ்வளவு ரொம்ப கருணையாளனாக இருக்கிறான். நம்ம எவ்வளவு நேரங்களை வெட்டி பேச்சு பேசுறோம், எவ்வளவு நேரங்களை வீணாக்குறோம். எத்தனை Subhan-Allahi wa bihamdihi adada khalqi wa rida nafsi wa zinata arshi wa midada kalimati, எவ்வளவு அழகு. ஒரு பக்கம் அல்லாஹ் சந்தோஷப்படுறான், எவ்வளவு நன்மைகள் இல்லையா? இது மாதிரி சின்ன சின்ன அமல்கள் எண்ணிலடங்காத நன்மைகள் நிறைய இருக்குது.